அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கன்னி ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் எங்கே எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியே கன்னியில தான் இருக்கு. கன்னி ராசியில தான் செவ்வாய் இருக்கு. செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரலும் செவ்வாய் கன்னியில தான் இருக்கும். பொதுவாகவே செவ்வாய் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை ஒரு கட்டத்தை விட்டு இன்னொரு கட்டத்துக்கு போகும். சில நேரங்கள்ல ஆறு மாசம் கூட ஒரே ராசியில இருக்கும். இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஏறத்தாழ வந்து மிதுனத்திலையும் ஆறு மாசம் இருந்தது. இப்போ வந்து இந்த செவ்வாய் வந்து ராசியில் இருக்கிறதுனால என்ன பாதிப்பா நன்மையா என்பதை பற்றி அவேர்னஸுக்கான ஒரு பதிவு தான் இது. இந்த செவ்வாய்க்கு சனி பார்வை இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருந்து வக்கர சனி. நீங்க கன்னி லக்னமாக இருக்கீங்கன்னாலும் சரி, கன்னி ராசியாக இருக்குன்னாலையும் இந்த பதிவு உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். டேக் கேர் எடுத்துக்கிறது யாரு அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா வந்து இந்த செவ்வாய்க்கு சனி பார்வை இருக்கிறதுனால இப்போ உங்களை சுத்தி பாத்தீங்கன்னாக்க விருச்சிக ராசியில வாழ்க்கை துணைவரோ அல்லது பிள்ளைகளோ இருக்கிறாங்க, அல்லது நண்பர்கள் இருக்கிறாங்க, அல்லது கூட்டாளி இருக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில உறவு, தாய் தந்தை இந்த மாதிரி இருக்கு, அல்லது மகர ராசியில பிள்ளைகள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி உறவுகள் இருக்கு, நண்பர்கள் இருக்காங்க. கடக ராசியில உறவுகள் இருக்கும், நண்பர்கள் இருக்காங்க, அல்லது மீன ராசி நண்பர்களாக இருக்காங்க, அல்லது உறவுகளாக இருக்கிறாங்க. அப்படின்னா இந்த நான் சொன்ன இந்த விருச்சகம், மகரம், கடகம், மீனம் இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க உங்களை சுத்தி இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில உறவாகவோ அல்லது நட்பாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில பிசினஸ் கூட்டாளியாகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இவங்க கிட்ட இந்த நாற்பத்தஞ்சு நாள் இவங்க கிட்டதான் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். அதாவது இப்போ வாழ்க்கை துணைவர் விருச்சிக ராசின்னு வச்சீங்களேன், அவங்க மேல நீங்க அதிக டேக் கேர் எடுத்துக்கணும். அவங்களுக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். சம்டைம்ஸ் கருத்து வேறுபாடுகளும் வரும். பிள்ளைங்க வந்து மகர ராசி அல்லது கடக ராசி இருக்காங்கன்னு வச்சீங்களேன், இப்போ அவங்களுக்கு உடல்நலத்துல தொந்தரவுகள் வந்து அதுக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும். அல்லது பிள்ளைகள் வகையில ஒரு மன வருத்தங்கள், வளர்ந்த பிள்ளைங்களாக இருக்காங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு எதிராக பேசலாம், அல்லது இந்த பிள்ளைகளால வந்து அவங்களுடைய நடவடிக்கையால உங்களுக்கு மன வருத்தம் அடையலாம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைகள் வகையில மன வருத்தம் இப்படி வரும். இப்போ வாழ்க்கை துணை ஒரு வகையில சம்டைம்ஸ் கருத்து வேறுபாடுகள் வரும். சில நேரங்கள்ல வாழ்க்கை துணைவருக்கே உடலால பாதிப்பு ஏற்படும். அப்போ இந்த வாழ்க்கை துணைவர் மற்றும் பிள்ளைகள் அல்லது தாய் தந்தை இருக்கிறாங்கன்னா இவர்களுக்கு உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். அதே போல அவங்க மேல கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்தணும், கான்சென்ட்ரேட் பண்ணணும் அவங்க மேல.
இந்த kanni rasi அல்லது kanni லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னாக்க இந்த நாற்பத்தஞ்சு நாளும் அட்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாயோட பிடியில இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும், உங்களுக்கு நீங்களே நெகட்டிவா நினைக்கிறது. குறிப்பா சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நெகட்டிவா யோசிச்சு நீங்க எதையும் சேஞ்ச் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு இருக்கிற மாதிரியே செயல்படுத்திங்கனாவே உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் இப்போ போற எஃபோர்ட்டுக்கு எல்லாமே உங்களுக்கு டபுள் மடங்கா ரிட்டர்ன் வரும். சின்ன சின்ன கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும், அது அகலக்கால் வைக்காம பாத்துங்க. இந்த செவ்வாய் வந்து ராசி அல்லது லக்னத்தில் இருக்கும்போது கோபம், முன்கோபம், உணர்ச்சி வசப்படுறது. இந்த முன்கோபம் உணர்ச்சி வசப்படுறதுனால நண்பர்கள், அதாவது நான் சொன்ன மாதிரி விருச்சிக ராசியிலேயோ அல்லது மகரம், கடகம் அல்லது மீன ராசியில உங்களுக்கு ஒரு உறவு ரிலேஷன்ஷிப் இருக்கு, நண்பர்கள் இருக்காங்க, அல்லது காதல் இருக்கு, காதலி இருக்கிறாங்க, காதலன் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட திடுதிப்பு நீங்க கோபத்தை காட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு பதட்டம் அடைஞ்சு நீங்க கோபத்தை காட்டுறீங்க, மனசுல ஒரு தவறான எண்ணத்தோடு காட்டுறதுல சடனா உங்களுக்கு கோபம் வருது. பட்டு அது வந்து ஏன் வருதுன்னு உங்களுக்கே சில நேரத்துல தெரியாது. ஆனா அதை வந்து உங்களோட இருக்கக்கூடிய உறவுகள் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. அதனால உறவு நிலையில சில சிக்கல்கள் வரும். அது சகோதர வழி உறவா இருந்தாலும் சரி, அல்லது அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல இப்படி கோபத்தை காட்டும் போது உறவு நிலையில ஒரு சிக்கல் வரும். சோ இந்த இடத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பா இந்த செவ்வாய் ராசி இருக்கிறதுனால இந்த கோபம் உணர்ச்சி வசப்படுறதுனால ஏற்படக்கூடிய டென்ஷனை குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உறவு நிலையில பெரிதாக விரிசல்கள் வராம இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னாக்க நீங்க kanni லக்னமாக இருந்து சனி தசை நடக்குது, சனி புக்தி நடக்குதுனாலையும், சனி தசை செவ்வாய் புக்தி நடக்குதுனாலையும், அல்லது செவ்வாய் தசை நடக்குதுனாலையும் செவ்வாய் புக்தி நடக்குதுனாலையும், அல்லது செவ்வாய் தசையில சனி புக்தி நடக்குதுனாலையும், ராகு திசையில சனி புக்தி நடக்குதுனாலையும், இந்த தசாபுக்தி நான் சொன்ன தசாபுக்தி நடக்கக்கூடியவர்களுக்கு kanni லக்னம் அல்லது kanni ராசியாக இருக்கீங்கன்னாக்க நீங்க வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும். அதாவது வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்கிறது, அதாவது தண்ணி இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது ஆழமான இடங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருக்கிறது, அல்லது போகாம இருக்கிறது, அல்லது நெருப்பு இருக்கக்கூடிய இடத்துல போகாம இருக்கிறது நல்லது. இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது, நெருப்பை கையாளும் போது கவனமா இருக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணாக பெட்டராகவே இருக்கும். அதாவது அதாவது வருமுன் காப்போம் தான் வாழ்க்கையில. இந்த jothidam என்பது ஒரு கைடன்ஸ்க்கானது தான். இந்த பாதையில போனாக சில பள்ளங்கள் இருக்கு, சில பூச்சிக்கள்லாம் இருக்கு, உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அதனால வேற பாதையில டேக் டைவர்ஷன், வேற பாதையில போங்க, அல்லது கொஞ்ச நாள் கழிச்சு போங்க அப்படின்றது சொல்றதுக்கு தான் இந்த jothidam என்பது. அதனால நெகட்டிவா இருக்குன்னாலையும் இந்த ஜென்ரலாவே கன்னியில செவ்வாய் இருந்தா கடலும் வற்றும் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதாவது இங்க கடலே கொதிச்சுட்டு இருக்குது. வற்றுன்றதை விட ரஷ்யா பக்கத்துல பார்த்திருப்பீங்க சுனாமி, நிலநடுக்கங்கள், அதே போல இந்த பிரிட்ஜு பாலங்கள்லாம் சரிஞ்சு விழுறது, இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். இந்த செவ்வாய் வந்து பெயர்ச்சியான பிறகு ஜூலை இருபத்தி எட்டுக்கு பிறகு நிறைய உலக அளவுல சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு இல்லையா? இந்த வக்ர சனி பார்வையில செவ்வாய் இருக்கிறது தான் இங்க பிரச்சனையே. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நமக்கு நல்லதுதான். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த செவ்வாய் சனி சமசப்தம பார்வை இருக்கிறதுனால ஃபுல்லா நெகட்டிவ் தானான்னா கிடையாது. அதாவது ராசியில செவ்வாய் இருந்தாவே பாத்தீங்கன்னாக்க ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா செயல்படுவீங்க, வேகமா செயல்படுவீங்க, தொழில் மேல அதிக கான்சென்ட்ரேஷன் இருக்கும். அதாவது வேலை செஞ்சாலும் சரி, பிசினஸ் பண்ணாலையும் அதுல எதையாவது ஒண்ணு செஞ்சு ஒரு புதியதாக எதையாவது செஞ்சு சக்சஸ் ஆகணும்ன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்களால, உங்களுடைய சக பிசினஸ் பண்ணக்கூடியவர்களால, போட்டியாளர்களால ஒரு போட்டி பொறாமையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால உங்க போட்டியாளர்கிட்ட உங்களுடைய வருமானம், உங்களுடைய பிசினஸ் ஐடியா, அதுல இருக்கிற சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து வெளிப்படையா சொல்லாம இருக்கிறது நல்லது. வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு சக பணியாளர்களால தான் உங்களுக்கு பாதிப்புகள் வரும். அதாவது ஏழாம் பாவகத்துல சனி இருக்குன்னாவே சக பணியாளர்கள், கூட்டாளிகள், நண்பர்கள், வாழ்க்கை துணைவர், தாம்பத்தியம் மற்றும் தொலைதூர பயணங்கள், இந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால இந்த காரகத்துவங்கள்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அந்த வகையில சக பணியாளர்கிட்ட ஒரு ஓப்பனா பிராங்கா மத்தவங்களை பத்தி எதிர்மறையா விமர்சிக்காம இருக்கிறதெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில். மேலும் அதே போல தொழில்ல வந்து எதையாவது ஒண்ணு செஞ்சு சாதிக்கணும்ன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஃபோர்ஸ்ஃபுல்லா செயல்படுவீங்க, இன்ஸ்டிங் பவர் அதிகமாகவே இருக்கும். பின்னாடி நடக்க போறது முன்னாடியே அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும், மறைபொருளை அறியக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இந்த காலகட்டத்துல ஒர்க்ல உங்களுக்கு உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ அல்லது வருமானம் கூடுதலாக கிடைக்கிறதோ ஏதோ ஒரு வகையில நன்மையும் ஏற்படும். இந்த செவ்வாய் சனி சமசப்தமா பாக்குறதுனால ஆறு எட்டாம் அதிபதிகள், அதாவது சனி வந்து ஆறாம் அதிபதியாவும் வராரு. அதே போல செவ்வாய் வந்து எட்டு கூடியவன் மூணு கூடியவன். இந்த ரெண்டு கிரகமும் பார்க்கும்போது ஒண்ணு சேர்க்கை மாதிரிதான் இது கணக்கு இல்லையா? அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க திடீர்னு பண வரவெல்லாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ சேலரி ஹைக் ஆகிறது அல்லது ஒரு லம்சம் அமௌண்ட் டிஏ வர்றது, இதெல்லாமும் உங்களுக்கு அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல அரசியல்வாதியா இருக்கிறவங்களுக்கு, அதே போல ஒரு உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு நேம் ஷேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க மேல பழிச்சொல்லோ அவமானமோ அல்லது ஏதோ ஒரு வகையில பேரை கெடுக்கிறதுக்கு சில எதிரிகள் முயல்வார்கள். அதெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும். அதாவது போட்டி பொறாம உங்களை சுத்தி நிறையவே இருக்கும். உங்க பிசினஸ நீங்க இண்டிவிஜுவலா பிசினஸ் பண்றீங்கன்னா கூட போட்டியாளர்களுடைய இன்டர்பியரால அதாவது பிசினஸ் கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா இறைவனுடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு இருக்கிறதுனால அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல சகோதர வழி உறவுகள் கிட்ட நீங்க எதையுமே எதிர்பார்க்க கூடாது. சகோதர வழி உறவுகள் மனக்கசப்புகளை தரும் இந்த காலகட்டத்துல. நீங்க என்னதான் அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போனாலையும் அவங்க வந்து எதையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே போல அவங்களால உங்களுக்கு மன வருத்தங்கள் தான் நிறையவே ஏற்படும் இந்த காலகட்டத்தில். மூன்று குறிவன் செவ்வாய் சனி பார்வையில் இருக்கிறதுனால சிறு தூர பயணங்கள் நிறைய போவீங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் மற்றவர் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால பேசாம இருக்கலாம், அல்லது பேசினா கரெக்டா பேசக்கூடிய சூழ்நிலையில இருக்கணும். அதாவது எதையுமே வந்து இன்ட்ராக்ட் பண்ணும் போது அது மெயில் பண்றதா இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு அளவோட கரெக்டா பேசிட்டீங்கன்னா உங்க பேச்சை தவறா எடுத்துக்கொள்றதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கும். மேலும் இந்த செவ்வாய்க்கு சனி பார்வை இருக்கிறதுனால உடல்நல விஷயத்திலையும் உங்கள் உடல்நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. இதுதான் முக்கியமா இந்த செவ்வாய் உங்க ராசிலேயே இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள். இதுல நன்மை வந்து கொஞ்சம் குறைவாதான் இருக்கு. அதாவது நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, ஃபோர்ஸ்ஃபுல்லா செயல்படுவீங்க, பதட்டம் இருக்கும். பதட்டத்தை கொஞ்சம் துவர்ச்சிக்கணும். எந்த ஒரு வேலை கொடுத்தாலையும் பதட்டப்பட்டுட்டே செஞ்சீங்கன்னாக்கா அது பதறிய காரியம் சிதறுன்ற மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்காம போயிடும். அதனால பதட்டப்படாம செய்யணும். அதே போல கொஞ்சம் மந்தத்தன்மையெல்லாம் நீங்கும், அது பாசிட்டிவ். அதே இன்ஸ்டிங் பவரால சில காரியங்கள்ல ஜெயிக்கவும் முடியும். மேலும் திடீர்னு பண வரவு ஏற்படும், அது ஒரு பாசிட்டிவ். நெகட்டிவ் தான் மீதி எல்லாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க உங்க ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால கன்னி லக்னமாக இருக்கீங்க அல்லது கன்னி ராசியில பிறந்திருக்கீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பழனி முருகன். அதே போல நவகிரக வழிபாடு. செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகனை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையில நீங்க நவகிரகம் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எள்ளு தீபம் போட்டு ஒரு மூணு சுத்து சுத்திட்டு கூட வரலாம், அல்லது ஒன்பது சுத்து சுத்தலாம். மொத்தத்துல உங்களுக்கு நவகிரக வழிபாடு நன்மைகளை தரும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். மேலும் ஒரு பக்கம் கண்டகச்சனி, அந்த சனி ஏழாம் இடத்துல இருந்து வக்கரமாயிருக்கு. இங்க செவ்வாயோட பார்வையில் இருக்கிறதுனால முக்கியமா அந்த கடனுடைய அழுத்தம்லாம் சில பேருக்கு வரும். இந்த செவ்வாய் சனி சமசப்தமா பாத்துக்குதுன்னாகவே கடன் ஏற்கனவே கடன் பட்டிருப்பீங்க. கன்னிராசிக்கு கடனுடைய அழுத்தங்கள் ஏற்கனவே இருக்கு. அந்த கடனுடைய அழுத்தம் வந்து இந்த காலகட்டத்தில் கூடுதலாக வர வாய்ப்புண்டு. நீங்க புதிய கடன் படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதுல அகலக்கால் வைக்காம பாத்துக்கணும் நீங்க. அதே போல வழக்குகள் இருக்கீங்க, ஒரு கோர்ட்டு கேஸ்ல இருக்கீங்கன்னா அதுல முடியும் போது தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வரும். இந்த நாற்பத்தஞ்சு நாள் முடிஞ்சு செவ்வாய் பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு முடிவுகள் சாதகமாக வரும். அதே சமயத்துல இந்த செவ்வாய் சனி பார்வையில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கும்னாக்க குறிப்பா கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா தான் இருக்கும். அதாவது முக்கியமா தாம்பத்திய சுகம் என்பது சரியா கிடைக்காத மாதிரி இருக்கும். ஒரே வீட்டுல இருந்தா கூட கணவன் மனைவிக்குள் பேசிக்கிட்டு இருந்தாலும் சரி பேசாம இருந்தாலையும் தாம்பத்திய சுகம் என்பது இல்லாம தனித்தனியாக தூங்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்குலாம் இந்த நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும். அவ்வளவா ஈடுபாடு காட்ட மாட்டீங்க, அல்லது ஈடுபாடு இல்லாம இருக்கும், அல்லது அதற்கான சூழ்நிலைகள் அமையாம இருக்கும். அதனால இந்த நேரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு முடிஞ்சாக வாழ்க்கை துணைவருக்கு முடியாது, வாழ்க்கை துணைவருக்கு ஓகே அப்படின்னாக உங்களால முடியாது, இப்படி ஒரு கான்ட்ரவர்சியலா தான் இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அதுவே கூட சில நேரங்களில் கருத்து வேறுபாடு வரும்.
அதே போல கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க, கருத்து வேறுபாடு ஏற்பட்டுடுச்சு, நாங்க ஏற்கனவே நாலஞ்சு வருஷமா பிரிஞ்சு இருக்கிறோம், இப்ப நாங்க சேர முடியுமா அப்படின்னா இந்த செவ்வாய் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க வழக்குக்கு போறது அல்லது கோர்ட்டு கேஸ் போறது, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதெல்லாம் தவிர்க்கணும். அப்படி போனீங்கன்னா அதுவே உங்களை வந்து நாற்பத்தஞ்சு நாளுக்கும் பாடாப்படுத்தும். அதனால இந்த நேரத்துல நீங்களா போயிட்டு வாலண்டரியா நீங்க போய் வந்து வழக்கு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன், வக்கீல பாக்குறது இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்குன்னாக, அதாவது இருதாரம் ஏற்படணும் அப்படின்னு விதி இருந்தாக உங்களுக்கு பிரிவுகள் ஏற்பட்டு மறுதாரம் ஏற்படும். அப்படி இல்லைனாக ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அது உங்க ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரிடம் கொடுத்து நீங்க செக் பண்ணீங்க. இப்போ இந்த சனி செவ்வாய் சமசப்தம பார்வையில் இருக்கிறதுனால கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணைவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறவங்க இந்த நேரத்துல பெரிய முடிவுகள் எடுக்காம பொறுமையா இருக்கிறது நல்லது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.